நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான போட்டித்திறன் குறியீட்டில் Malaysia வீழ்ச்சி. திவேட் தொழில்திறன் பயிற்சி திட்டத்தின் மூலம் வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும். சுங்கை பாக்காப் இடைத்தேர்தலின் வெற்றிக்காக தேசிய முன்னணி தேர்தல் கேந்திரம் கடுமையாக உழைக்கும். நாங்கள் இன்னும் எதிர்க்கட்சியில்தான் இடம்பெறுகிறோம். தாயை கொன்ற மகன் மீது குற்றச்சாட்டு.
ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான போட்டித்திறன் குறியீட்டில் Malaysia வீழ்ச்சியடைந்ததற்கு இலக்கிடப்பட்ட டீசல் உதவித்தொகை திட்டத்தை தாமதமாக அறிமுகப்படுத்தியதே காரணம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். இருப்பினும் Malaysia வின் பொருளாதாரம் நிலையாக உள்ளது என்று மக்களவையில் பிரதமருக்கான கேள்வி பதில் அங்கத்தின் போது அன்வார் குறிப்பிட்டார்.
இலக்கிடப்பட்ட டீசல் உதவித்தொகை திட்டம் என்றில்லாமல் இதர காரணங்களாலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான போட்டித்திறன் குறியீட்டில் Malaysia வீழ்ச்சி அடைந்ததாக அவர் கூறினார். மேலும் ரிங்கிட்டின் வீழ்ச்சி காரணமாகவும் அந்த குறியீட்டில் Malaysia வீழ்ச்சியை பதிவு செய்தது. அனைத்து காரணங்களையும் அரசாங்கம் கருத்தில் கொள்வதோடு எதிர்காலத்தில் Malaysia வின் அடைவு நிலை சிறப்பாக இருக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். முன்னதாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான போட்டித்திறன் குறியீட்டில் Malaysia வின் வீழ்ச்சி குறித்து பரிக்காத்தான் நேஷனலை சேர்ந்த அஃப்னான் ஹமீமி எழுப்பிய கேள்விக்கு அன்வார் இவ்வாறு பதிலளித்தார்.
திவேட் தொழில் திறன் பயிற்சி மூலமாக மலேசியர்களுக்கு அதிகமான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அமர் ஜைட் ஹமிடி கூறினார்.
மேலும் சீனாவில் இந்த திவேட் தொழில்திறன் பயிற்சியை மலேசிய மாணவர்கள் கல்வி பயில அரசாங்கம் பல முயற்சிகளை முன்னெடுத்து வருவதாக வட்டார மற்றும் புறநகர் மேம்பாட்டு அமைச்சருமான அவர் தெரிவித்தார். இந்த திவேட் தொழிற்கல்வியை சீனாவில் மேற்கொள்ள ஐந்தாயிரத்து நூற்றி இருபத்தைந்து மாணவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படும் வேளையில் முழு கல்வி உபகார சம்பளமும் வழங்கப்படும் என்று அவர் உறுதியளித்தார். அது மட்டுமல்லாமல் இருநூற்று இருபது சீன நிறுவனங்கள் இந்த திவேட் கல்வியை பயில்வதற்கு மலேசிய மாணவர்களுக்கு வாய்ப்பு வழங்க முன்வந்துள்ளனர்.
சுங்காய் பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளர் டாக்டர் ஜொஹாரி ஆரிஃபின் பிரச்சாரத்திற்கு உதவுவதற்காக தேசிய முன்னணி கடுமையாக உழைக்கும் என்று தேசிய முன்னணியின் பொதுச் செயலாளர் டத்தோஸ்ரீ ஜம்ரி அப்துல் காடிர் தெரிவித்தார்.
இக்காலகட்டத்தில் வாக்காளர்களை சந்தித்து அவர்களிடம் தற்போதைய பிரச்சினைகளை விளக்குவது முக்கியம் என்று ஜம்ரி கூறினார். களத்தில் இறங்கி பிரச்சாரம் செய்வதன் மூலம் ஒற்றுமை அரசாங்கத்தின் மீது மக்கள் கொண்டிருக்கும் தவறான பிம்பத்தை துடைக்க இயலும் என்றார். அது மட்டுமல்லாமல் அப்பகுதியில் மக்கள் சந்திக்கும் பிரச்சினைகளை கண்டறிய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். சுங்கைபாக்காப் சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி தேர்தல் கேந்திரத்திற்கு Datuk Seri doctor Zambry Abdul Kadir தலைமை தாங்குகின்றார். ஜூலை ஆறாம் தேதி சுங்கைபாக்காப் சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது.
மக்களவை சபாநாயகர் எங்களின் நிலை குறித்து இன்னும் முடிவெடுக்கவில்லை, அதனால் தாங்கள் இன்னும் எதிர்க்கட்சி வரிசையில் தான் அமர்கிறோம் என்று லபுவான் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ டாக்டர் சுஹாலி கூறினார்.
ஒற்றுமை அரசாங்கத்தின் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு ஆதரவு அளித்த ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நிலை குறித்து மக்களவை சபாநாயகர் தான்ஸ்ரீ ஜொஹாரி அப்துல் இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை. மக்களவையில் சம்பந்தப்பட்ட அறுவரும் மூவார் நாடாளுமன்ற உறுப்பினர் சைட் சாடிக் பக்கத்தில் அமர்கின்றனர். முன்னதாக பிரதமருக்கு ஆதரவளித்த ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நாடாளுமன்ற இருக்கைகள் காலியானதாக அறிவிக்க கோரி பெர்சாத்து கட்சி மக்களவை சபாநாயகர் தான்ஸ்ரீ ஜொஹாரிக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது. நோட்டீஸ் பெறப்பட்டவுடன் இருபத்தொரு நாட்களுக்கு பின் மக்களவை சபாநாயகர் சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற இடங்கள் காலியானதாக அறிவிக்க வேண்டும் என்று கூட்டரசு அரசியலமைப்பு சட்டம் பிரிவு நாற்பத்தொன்பது ஏ வலியுறுத்துகிறது.
கடந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி பர்சாம் தமனஸ்து ஜெயாவில் உள்ள தனது தாயை கொன்ற குற்றச்சாட்டின் பேரில் மகன் இன்று மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். முப்பத்தி ஆறு வயதான K S Sugan magistrate Siti Nora Sharif முன்னிலையில் தமிழில் தனக்கு எதிரான குற்றச்சாட்டை வாசித்த பிறகு புரிந்து கொண்டு தலையசைத்தார்.
கொலை வழக்கு உயர் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்குள் இருப்பதால் அவரிடம் எந்த வாக்குமூலமும் பதிவு செய்யப்படவில்லை. கடந்த ஜூன் பன்னிரெண்டாம் தேதி அறுபது வயதான எஸ் இந்திராவை கொன்றதாக கே எஸ் சுகன் மீது குற்றம் சாட்டப்பட்டது. மரண தண்டனை அல்லது நாற்பது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் தண்டனை சட்டத்தின் பிரிவு முன்னூற்றி இரண்டின் படி குற்றம் சாட்டு முன்வைக்கப்பட்டது. மேலும் மரண தண்டனை விதிக்கப்படாவிட்டால் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் குறைந்தது பன்னிரண்டு கசையடிகள் வழங்கப்படும். குற்றம் சாட்டப்பட்டவர் தரப்பில் வழக்கறிஞர் ஆஜராகாத நிலையில் அரசு துணை வழக்கறிஞர் நூர் அனிஷா இஸ்மா முகமது உசைனி இந்த வழக்கை கையாண்டார். இந்த வழக்கு ஆகஸ்ட் இருபதாம் தேதி மீண்டும் செவிமடுக்கப்படும். இரண்டு வாரங்களுக்கு முன்னர் வீடொன்றில் இரத்த வெள்ளத்தில் மூதாட்டியின் சடலம் காணப்பட்டதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. பிரேத பரிசோதனையின் முடிவுகள் பாதிக்கப்பட்டவரின் தலை மற்றும் கழுத்தில் காயங்கள் இருப்பதை கண்டறிந்து இந்த வழக்கு கொலை வழக்காக வகைப்படுத்தப்பட்டது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.